அம்பத்தூர், ஆவடி சுற்றுவட்டார பகுதிகளில் சூறைக்காற்றுடன் பலத்த மழை பெய்து வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கன்னியப்பனிடம் கேட்கலாம். கன்னியப்பன், தற்போதைய நிலவரம்?
சிவரஞ்சனி, திருவள்ளூர் மாவட்டத்தில் காலை முதலே கடுமையான வெயில் வாட்டி வதைத்த நிலையில் மதியம் இரண்டு மணிக்கு பிறகு மேக மூட்டத்துடன் கருமேகங்கள் சூழ்ந்து தற்போது மழை பெய்ய தொடங்கியது. மழை பெய்ய தொடங்கிய சிறிது நேரத்திலேயே மிகவும் அதிகமான சூறைக்காற்றுடன் கனமழை என்பது வெளுத்து வாங்கிய அந்த காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. குறிப்பாக இந்த திருமுல்லைவாயில், அயப்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகளில் பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே மரக்கிளைகள் முறிந்து விழுந்தும் இரும்பு ஷீட்டுகளால் அமைக்கப்பட்ட தற்காலிக வீடுகள், கொட்டகைகள் எல்லாம் காற்றில் அடித்து சென்றிருக்கிறது. மேலும் இந்த பகுதி முழுவதுமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் இருபது நிமிடத்திலேயே மிகவும் அதிகமான மழையுடன் காற்றும் வீசியதால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு என்பது நிலவுகிறது. சிவரஞ்சினி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கன்னியப்பன். ஊத்துக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளிலும் பல்வேறு இடங்களில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் பார்த்தசாரதியிடம் கேட்கலாம். பார்த்தசாரதி, அங்குள்ள நிலவரம்?
சிவரஞ்சனி, ஊத்துக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் பல இடங்களில் பலத்த மழையானது காற்றுடன் பெய்துள்ளது. தென்னிந்திய பகுதிகளில் மேலடுக்கு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் புதுவை உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் காலையில் இருந்து வெயில் அதிக அளவு இருந்தது. இந்த நிலையில் பாலவாக்கம், லட்சுவாக்கம், தொம்பரம்பேடு, செங்கரை, சூளைமேனி வனப்பகுதிகளில் நிகழ்ந்த வெங்கல், ஆவாஜிப்பேட்டை, கல்பட்டு, மாலந்தூர் பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்தது. இதனால் அந்த பகுதியில் குளிர்ச்சியான சூழலும் மண்ணில் இந்த ஈரப்பதமும் தற்போது காணப்படுகிறது. இதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பார்த்தசாரதி. அதேபோல சென்னையில் நுங்கம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் திடீர் மழை பெய்கிறது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், சென்னையில் எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்து வருகிறது, விவரங்கள்?
கடந்த ஒரு வார காலமாக சுட்டெரித்து வந்த வெயிலானது சற்று இன்று தணிந்திருக்கிறது. மலைமேகங்கள் மாலை நேரத்தில் சூழ்ந்திருந்தாலும் சென்னையில் கடந்த ஒரு வார காலமாக மழை என்பது இல்லாமல் வறண்ட வானிலையே நிலவி இருந்தது. இந்த நிலையில்தான் தற்போது ஒரு மூன்று மணி வாக்கில் கருமேகங்கள் சூழ்ந்து புறநகர் பகுதியான அம்பத்தூர், ஆவடி, அதே போல போரூர் இந்த பகுதியிலெல்லாம் மழை பெய்ய ஆரம்பித்தது. தற்போது அந்த மழை மேகங்கள் மெல்ல சென்னை நகர்ப்பகுதியில் வந்திருக்கிறது. மழை மழையின் அளவு பெரிதாக இல்லை என்றாலும் தற்போது ஒரு குளிர்ச்சியான சூழல் நிலவுவதும் இந்த வெப்பத்தை தணிக்கக்கூடிய வகையில் இந்த மழையானது அமைந்திருக்கிறது. எதிர்பாராத ஒரு மழையாகத்தான் இந்த மழை இன்றைய தினத்தில் பொழிந்திருக்கிறது. தற்போது நாம் பார்க்கக்கூடிய காட்சி சென்னை நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டம் பிரதான சிக்னல்ல இருந்து வரக்கூடிய காட்சியை ஒளிப்பதிவாளர் மாற்றி காட்டிக் கொண்டிருக்கிறார். பெரிய அளவுக்கு மழை இல்லை என்பதிலும் கூட இந்த மழையானது சற்று சென்னை வாசிகளுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு மழையாக இருக்கிறது. கடும் கோடை வெயிலை தாண்டியும் தற்போது சென்னையில் சுட்டெரிக்கக்கூடிய வலையில் மழை சுட்டெரிக்கக்கூடிய வெயில் இருந்த நேரத்தில் மழை வந்து தற்போது சென்னை வாசிகளுக்கு பெருமூச்சு கொடுக்கும் வகையில் அமைந்திருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுபாஷ்.